அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். 10ஆம் வகுப்பு இயல் 5இல் உள்ள பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணம் என்ற மனப்பாடச் செய்யுளை இசைப்பாடல் மூலமாக பாடலாம் வாங்க மாணவர்களே. மன்னன் புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதல். புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்கடனார்க்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்கடனார்க்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியொரும் மன்னனினுவன்ற சொல்லாம், நுண்ணிய கேள்வியொரும் மன்னனினுவன்ற சொல்லாம், தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தை தணிந்தது என்ன, தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தை தணிந்தது என்ன. புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்கடனார்க்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான்.